டாப் லோடு,பிரண்ட் லோடு எந்த வாஷிங் மெஷின் கரண்ட் பில் குறையும் தெரியுமா? இனிமேல் பார்த்து வாங்குங்க. இந்த வேகமான வாழ்க்கையில் நம்ம வேலைகளை குறைக்க உதவும் முக்கியமான சாதனம் வாஷிங் மிஷின். இன்று பெரும்பாலான வீடுகளில் இது ஒரு அத்தியாவசியமான பொருளாக மாறிவிட்டது. ஆனால் சந்தையில் கிடைக்கும் மாடல்களுக்கு இடையில் இருக்கும் வித்தியாசத்தை பற்றி பலருக்கும் தெளிவில்லாத உண்மை இருக்கிறது. எந்த மாதிரி வாங்கலாம், எது நீண்ட நாள் உழைக்கும், எது சிரமமில்லாமல் பராமரிக்கலாம் என்பது பற்றிய முடிவு ஒரு பெரிய தேர்வாகிவிட்டது. சந்தையில் அதிகமாக கிடைப்பது டாப் லோடு மற்றும் ஃப்ரண்ட் லோட் எனும் இரண்டு வகை மாடல்கள் தான். பார்ப்பதற்கு இரண்டும் ஒரே மாதிரியாக தோன்றினாலும் செயல்பாடு முதல் துணி பாதுகாப்பு வரை பல அம்சங்களில் இவை வேறுபடுகிறது. தினசரி பயன்பாட்டை எளிதாக்கும் இந்த மிஷின் சுத்தம் செய்யும் தரம், நீர், மின்சார சேமிப்பு போன்றவற்றின் அடிப்படையில் பெரிய வேறுபாட்டை உருவாக்குகிறது. ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷின் ஆழமான சுத்தத்திற்கு பெயர் பெற்றது. குறைந்த நீர், மின்சாரம் பயன்படுத்தியும் அதிக செயல்திறன் தருகிறது. துணிகளை மென்மையுடன் கையாளும் டபுள் செயல்முறை காரணமாக துணிகள் பாதிக்காமல் சுத்தமாக வரும். மேல் ஸ்பின் வேகத்தால் துவைத்த துணி விரைவில் உலரும் என்பது கூடுதல் பலன். இயங்கும் போது சத்தமும் குறைவாக இருப்பதால் வீட்டில் அனைவரும் வசதியாக பயன்படுத்த முடியும். இத்துடன் ஃப்ரண்ட் லோடின் சில குறைகளும் இருக்கிறது. விலை சற்றே அதிகம். வாஷ் சைக்கிள் நீண்ட நேரம் எடுக்கும். பயன்படுத்திய பிறகு கதவை திறந்தே வைக்காவிட்டால் ஈரப்பதத்தால் கேஸ்கட்டில் பூஞ்சை உருவாகும் வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் நீண்டகால சேமிப்பையும் துணி பாதுகாப்பையும் முன்னுரிமை கொள்பவர்களுக்கு இது இன்னும் ஒரு நல்ல தேர்வாக இருக்கும். டாப் லோட் வாஷிங் மிஷின் எளிதான பயன்பாட்டிற்காக பலரின் முதன்மையான விருப்பமாக இருக்கிறது. விலை மலிவு. மேலிருந்து திறக்கப்படும் வடிவமைப்பால் காற்றோட்டம் அதிகமாக கிடைக்கும். பூஞ்சை அபாயம் குறைவானது. முதியவர்கள், முதுகுவலி உள்ளவர்கள் கூட எளிதாக கையாள முடியும் என்பது இதன் மிகப்பெரிய மேலாண்மை. ஆனால் இதற்கும் சில குறைகள் இருக்கின்றன. ஃப்ரண்ட் லோடை விட அதிக நீர் மற்றும் மின்சாரம் பயன்படுத்தப்படும். சுத்தம் செய்யும் முறை துணிகளை சில நேரங்களில் கடினமாக பாதிக்கப்படக்கூடும். மேலும் ஸ்பின் வேகம் குறைவாக இருப்பதால் துணிகள் ஈரத்துடன் வெளியாகி உலர அதிக நேரம் எடுக்கும். தினசரி அதிக சலவை செய்யும் வீடுகளில் இது சிரமமாக மாறும். இறுதியாக இரண்டு மாடல்களும் தனித்தனி பலமும் குறையும் கொண்டவை. இதுதான் சரி என்று ஒரே பதில் சொல்ல முடியாது. உங்கள் வீட்டில் இருக்கும் பயன்பாடு, துணிகளின் தன்மை, நீர், மின்சார செலவு, பட்ஜெட் போன்றவை உங்கள் சரியான தேர்வை முடிவு செய்யும். நீண்ட கால சேமிப்பும் தரமான சுத்தமும் வேண்டுமா என்றால் ஃப்ரண்ட் லோட், எளிமையான பயன்பாடும் மலிவு விலையும் முக்கியமா என்றால் டாப் லோட். இதுவே சரியான வழிகாட்டுதல்.